Praise Lord everyone. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது நம்ம பார்க்க போகிறது, ஆவியானவர் இன்றைக்குமே அவருடைய வரங்களை அவர் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாரா, அந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் ஆவியானவர் கொடுத்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான விஷயங்கள், அவருடைய வரங்கள்லாம் என்ன அப்படின்னு நமக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். இப்போ முதலாவது பரிசுத்த ஆவியானவர் எப்போ வந்து அக்கறானார், எப்போ வந்து பர பரத்திலிருந்து வந்தார் அப்படின்னு பார்க்கும்போது பெந்தெகோஸ்தே என்ற ஒரு நாளில் வந்து அவர் வந்திருக்காரு. அது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூன்று வசனங்கள் நம்ம படிக்கும்போது நமக்கு புரியும். இந்த பெந்தெகோஸ்தே அப்படின்ற ஒரு பண்டிகை எப்படின்னா, இயேசு கிறிஸ்துவுடைய அசென்ஷன், அதாவது அவருடைய பரலோகத்துக்கு போன பிறகு நடந்த ஒரு சம்பவம். இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நாற்பது நாள் இந்த பூமியில் வாழ்ந்திருப்பார். நாற்பது நாள் வாழ்ந்த பிறகு ஐம்பதாவது நாளில் தான் இந்த பெந்தெகோஸ்தே அப்படின்ற ஒரு பண்டிகை வருது. யூதர்களுக்கு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க, பேசோவருக்கு அப்புறம் ஒரு ஃபிஃப்டி டேஸில். ஸோ இயேசு கிறிஸ்து ரெசரக்ஷன் ஆன பிறகு நாற்பது நாள் இருந்த பிறகு மிச்சம் ஒரு பத்து நாள் தான் பாக்கி இருக்குது. அந்த பத்து நாள் இடைப்பட்ட காலங்களில் சீடர்கள் வந்து இயேசு கிறிஸ்துடைய ப்ராமிஸ், அவருடைய கமாண்ட் படி அவங்க ஜெபம் பண்ணியிருக்காங்க, வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐம்பதாவது நாளில் என்ன இருக்குன்னா, பரிசுத்த ஆவியானவர் வந்து பூமி பூமிக்கு வந்திருக்கிறார். ஸோ இதுதான் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி. இப்போ பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆர்ட்ஸ் சாப்டர் இப்போ இங்கே அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை சொல்லப்பட்ட மாதிரி இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்வதற்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். இரண்டாவது யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரு இருபதாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார், நான் உங்களுடனே கூட இருப்பேன் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ இயேசு கிறிஸ்து போன பிறகும் எப்படி இயேசு கிறிஸ்து பூமியில் வந்து இருப்பார்னா, பரிசுத்த ஆவியோட பிரசன்ஸ் தான் அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கிறார். ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளிடத்திலுமே அவர் கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வசனத்தின் மூலிமா வந்து நமக்கு கன்ஃபர்மேஷன் ஆகும். அடுத்தது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து மினிஸ்ட்ரி பண்ணும் பொழுது, இந்த இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று வருஷம் வாழும்போது என்ன ஆச்சுன்னா, இயேசு பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து கூட மட்டும்தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பூ வேதத்தில் வந்து மென்ஷன் ஆயிருக்கும். மற்ற அவருடைய ஃபாலோவர்ஸு இல்லைன்னா மற்ற கிறிஸ்டியன்ஸ் கூட அந்த டைமில் இருந்திருப்பாங்க. அவங்க கூடலாம் வந்து இயேசு கிறிஸ்து சாரி பரிசுத்த ஆவியானவர் இருந்த மாதிரி பைபிள் எங்கேயும் மென்ஷன் ஆகிருக்காது.
எப்போனா இயேசு கிறிஸ்து பேப்டிசம் வாங்கும்போது கூட இயேசு கிறிஸ்து கிட்ட தான் வந்த மாதிரியும், அப்புறம் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு இடத்துல எம்பவர் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணி மினிஸ்ட்ரி பண்ண வச்ச மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க வேதத்தில். ஸோ இப்போ இயேசு இயேசு கிறிஸ்து கூட இருந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவோடைய அசென்ஷனுக்கு பிறகு அவர் பரலோகத்துக்கு போன பிறகு அதே பரிசுத்த ஆவியானவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா அவருடைய சீடர்களுக்கும் அவருடைய பலனை கொடுத்து இயேசு கிறிஸ்துவோடைய மினிஸ்ட்ரி அவர் கேரி பண்ண அந்த மினிஸ்ட்ரியை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு பரிசுத்த ஆவியானவர். ஸோ இதுதான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆண்டவர் இந்த உலகத்தில் செஞ்ச மினிஸ்ட்ரி நாமும் ஆண்டோடைய சீடர்கள் கண்டினியூ பண்ணுவதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி பண்ணுறார். ஸோ இப்போ என்னன்னா இந்த பெந்தெகோஸ்தே இந்த ஒரு பண்டிகையில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் அப்படியே விசிபிளாக அப்பியர் ஆகியிருப்பார். எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வசனத்தை as a tongues of fire, ஒரு அக்கினி போன்ற ஒரு நாவுகள், அக்கினி போல் ஒரு நெருப்பு போல் விசிபிள் ஃபார்மில் அவங்க அப்படியே பார்த்துருக்காங்க. ஸோ ஆவியானவர் வந்து அப்படி தான் வந்து காட்சி கொடுத்துருக்கிறார் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில். இப்போ அதே நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆவியானவர் எங்கே அந்த மாதிரி ஒரு விசிபிள் ஃபார்மில் இருப்பார்னா இயேசு கிறிஸ்துடைய பேப்டிசம், இயேசு கிறிஸ்துடைய ஞானஸ்தானத்தின் பொழுது ஆவியானவர் ஒரு புறாவை போல் வந்து ஒரு விசிபிள் ஃபார்மில் வந்து இறங்குகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ ரெண்டு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். இப்போ நிறையா பேர் பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுறாங்கன்னா பெந்தெகோஸ்தே நாளில் வந்த மாதிரி அதே மாதிரி அக்கினி மயமாக எங்களுக்கு வேணும் வேணும்னு சொல்லி அநேக பேர் வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாக அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ பரிசுத்த ஆவியானவர் எங்கேருந்து வராருன்னா பரலோகத்திலிருந்து வரார். ஸோ பரலோகத்திலிருந்து முதலாவது அவர் வரும்பொழுது ஒரு விசிபிள் ஃபார்மில் வந்திருக்கார். இப்போவும் நம்ம அந்த மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பூமியில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை, நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் பரலோகத்துக்கு போங்க, மறுபடியும் ரிட்டன் வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நம்ம அந்த பெந்தெகோஸ்தே நாளில் புரிஞ்சுக்கணும், அந்த இடத்துல வந்து ஆவியானவர் முதலாவது பரலோகத்திலிருந்து வர ஒரு சுச்சுவேஷன், வருகிற ஒரு சம்பவம், அது இன்சிடெண்ட். ஸோ அப்படி வரும்பொழுது அவர் விசிபிள் ஃபார்மில் அவர் வந்து காட்சி கொடுத்துருக்கார். சரிங்களா? இப்போ இதே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாருமே அந்நிய பாஷைகளை வந்து பேசியிருக்கிறாங்க. அதாவது வேறு பாஷைகள், அன்னோன் டங்ஸ், அன்னோன் லாங்குவேஜஸ், நமக்கு தெரியாத ஒரு மூன்றாவது மொழிகளை அவங்க பேசியிருக்காங்க. இப்போ இந்த அந்நிய பாஷையும் நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு அந்த இடத்துல வந்து பவுல் சொல்கிற அந்நிய பாஷைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இது ப்ராபப்ளி அந்த அந்நிய பாஷையை தான் இங்கே மென்ஷன் பண்ணுறதா நம்ம வந்து படிக்கக்கூடாது. அப்படின்னு நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கும். நான் அதை ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி. இப்போ அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் இங்கே சொல்லப்படுற டங்ஸ் அப்படின்னா என்னன்னா லாங்குவேஜஸ், மொழிகள். ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கு ஆதாரமாக அஷூரன்ஸாக கன்ஃபர்மேஷனாக வசனம் வேணும்னா அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஐந்துலேருந்து பதினோரு வசனங்கள் படிக்கும்போது அங்கே எந்தெந்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்தந்த நாட்டு மொழியிலேருந்து பேசக்கூடிய மக்கள் வந்திருக்கிறதா அங்கே வந்து மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அந்தந்த மொழிகள் பேசுகிற மக்கள் இருந்திருக்கிறதுனால இந்த அந்நிய பாஷை எதை குறிக்குதுன்னா வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு மொழிகளை குறிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஊரில் அப்ராட்டில் தங்கியிருக்கிற ஸ்ரீலங்காலா, து துபாய், யூஎஸில், யூகேயில் தங்கியிருக்கிறவங்களாம் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம ஊருக்கு வர மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம வந்து அங்கே நம்ம படிக்கணும். அப்போ நமக்கு புரியும். அப்போ அங்கே இரண்டாம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்நிய பாஷை மொழிகளை குறிக்கிறது, வெவ்வேறு நாட்டு மொழிகள். சரிங்களா? இப்போ அந்த அந்நிய பாஷை வந்து பேசும் பொழுது அங்கே வந்து முதலாவது அங்கே யார் பேசுகிறாங்கன்னா யூதர்கள், ஜூயிஷ் கிறிஸ்டியன்ஸ், யூத கிறிஸ்தியர்கள், கிறிஸ்தவர்கள். அவங்க தான் வந்து காஸ்பிள், அதாவது சுவிசேஷத்தை சொல்கிறாங்க. முதலாவது சுவிசேஷம் அங்கே யாருக்கு தெரியும்? அந்த பெரிய க்ரௌடில் அந்த அந்த ஃபெஸ்டிவல் டைமில் யூதர்கள், இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்கள், அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க பேசின மொழி என்னென்னா அராமிக், ப்ராபப்ளி லாட்டினாவும் இருக்கலாம், க்ரீக்காகவும் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய அராமிக் மொழி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், க்ரீக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு மொழியில தான் அவங்களுக்கு சுவிசேஷம் கையில் இருக்கும் பொழுது அற்புதமாக ஆவியானவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பெந்தெகொஸ்தே நாளில் அந்த சுவிசேஷத்தை வேறு மொழியை அங்கே இருக்கிற மக்களை பேச வச்சு அங்கே வேறு மொழியில் வேறு நாட்டிலேருந்து வந்திருக்க மக்களுக்கு சுவிசேஷத்தை கேரி பண்ணுறார். ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இந்த கொல்லப்பட்ட அந்நிய பாஷைன்ற வரமும் கொரிந்தியர் சபையில் பேசுனதும் கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னேன். அங்கே பவுல் சொல்லும் பொழுது இன்டர்பிரிட்டர் தேவை அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு அந்நிய பாஷை பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னா ஒரு விளக்கம் சொல்லுகிற ஒரு நபர் வேணும்னு சொல்லுவார். ஆனால் நீங்கள் இங்கே அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது இங்கே யாருமே விளக்கம் சொல்லவே இல்லை. அதை நல்லா கவனிக்கணும். அப்போ இங்கே பேதுரு பேசும் பொழுதோ இல்லை அங்கே சீடர்கள் அங்கே கூட இருந்த மக்கள் அந்நிய பாஷைகளை பேசும் பொழுதோ அங்கே இருக்கிற மக்களுக்கு புரிந்தது. ரெண்டாவது சொல்கிற சுவிசேஷம் அவங்களுக்கும் புரிந்தது. அவங்களுக்கு எந்த ஒரு விளக்கம் விளக்கம் சொல்வதற்கு வேறு ஒரு விளக்க உரை சொல்கிறதுக்கு ஆள் இன்டர்பிரேட்டர் தேவையில்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இந்த இடத்துல. ஸோ நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூவாக பார்க்கும்பொழுது இப்போ இது ஒரு அற்புதமாக நடத்தின ஒரு விஷயம். இது வந்து ப்ரேயர் லாங்குவேஜும் கிடையாது. தனிப்பட்ட ரீதியில் அந்நிய பாஷை பேசுகிறேன்னு சொல்கிறாங்க சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் அந்நிய பாஷையை தனிப்பட்ட ரீதி ஜபம் பண்ணிட்டு இருந்தாங்க யாருன்னா அப்போஸ்தலர்கள். அங்கே பேசின அந்த சீடர்கள் நூற்றி இருபது பேர், அது ப்ரேயர் லாங்குவேஜ் இல்லை. சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மொழி, அவங்களுக்கு புரிந்த ஒரு மொழி, அது மற்றவர்களுக்கும் புரிந்தது, அவர்களுக்கும் புரிந்தது இந்த இடத்துல. சரிங்களா? இப்போ இங்கே கொரிந்து சபையில் பார்க்கும்பொழுது கொரிந்து சபையில் அப்படியே கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக இருக்கும். அங்கே ஒரு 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 கிளாஸ் சிஸ்டம் மாதிரி அங்கே இருக்கிற கிறிஸ்டியன்ஸு சில அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்க super Christians, less spiritual Christians, less important அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ இங்கே ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வந்து இதில் வந்து அந்நிய பாஷை வரமும் ரெண்டாவது தீர்க்க தரிசன வரமும் பற்றி பெரிய பெரிய ஒரு கான் ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இங்கே டங்ஸ் பற்றி இந்த மூன்று அதிகாரத்தில் அந்த அந்நிய பாஷை என்கிற ஒரு வார்த்தை இருபத்தி ஒரு தடவை மென்ஷன் ஆயிருக்கும். தீர்க்க தரிசனம் என்கிற ஒரு வார்த்தை இருபது தடவை மென்ஷன் ஆயிருக்கும். இங்கே ஏன் பவுல் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கண்டித்து அவங்கள வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, இந்த இந்த கொரிந்து சபை மக்கள் இந்த அந்நிய பாஷை வரத்தையும் இரண்டாவது இந்த தீர்க்க தரிசன வரங்களையும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்யூஸ் பண்ணாங்க, அப்யூஸ் மிஸ்யூஸ் பண்ணாங்க. அந்த மிஸ்யூஸ் பண்ணதுனால தான் பவுல் அந்த இடத்துல வந்து அந்த மக்களை கடின் கடிந்து கண்டித்து உணர்த்துகிறார். ஏன்னா அவங்க வந்து சுயநலமாக அந்த வரங்களை அவங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறதையும் அவங்களுடைய சுய சர்விங் செல்ஃப் சர்விங்காகவும் செல்ஃப் செல்ஃப் சென்டர் வியூக்காகவும் அவங்க பயன்படுத்தினதுனாலையும் பவுல் அவங்களை வந்து கண்டித்து உணர்த்துகிறார். ஸோ இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.